வணக்கம். Maarupatta paarvai யூடியூப் சேனலுக்கு தங்களை வரவேற்று மகிழ்வது உங்கள் சஞ்சய். இன்னைக்கு the new Indian express நாளேட்டில் ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் தூய்மை பணியாளர்களுக்கு 761 ரூபாய் கொடுக்கணும் ஒரு நாளைக்கு அப்படின்னு ஆணை பிறப்பித்திருக்கும் பட்சத்தில் 565 ரூபாய் தான் ஒரு நாளைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி என்ன, இதில் எப்படி அந்த தூய்மை பணியாளர்களோட வயிற்றுல அடித்து இந்த அரசாங்கமும் அதிகாரிகளும் பிழைக்கிறார்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், தூய்மை பணியாளர்கள் போராட்டம் சென்னை ரிப்பன் பில்டிங் வாசலில் நடந்துச்சு. ஊரே கேளு நாடே கேளுன்னு அந்த போராட்டத்தை உலகம் முழுக்கமே பார்த்துச்சு. உலகம் முழுக்க கவனம் பெற்றது அந்த போராட்டம். அந்த போராட்டத்தின் வாயிலாக வந்த பெட்டிஷனை சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதி விசாரித்து அதில் ஒரு தீர்ப்பு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தூய்மை பணியாளர்களுக்கு 761 ரூபாய் மினிமம் வேஜாக கொடுக்கணும், அல்லது 753 ரூபா, அதாவது அவங்க கடைசியாக வாங்கி கொண்டிருந்த 753 ரூபா, இது ரெண்டுல எது அதிகமோ அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஸோ எது அதிகம்னா கண்டிப்பாக 761 ரூபாய் ஒரு நாளைக்கு அப்படிங்கிறத அந்த தூய்மை பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஆனால் இந்த தீர்ப்பை துளியும் மதிக்காமல் இங்கு வேலை செய்கிற ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் அவங்க கொடுத்த அந்த தனியார் கம்பெனிகளும் தூய்மை பணியாளர்களை வயிற்றுல அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தியோட உள் அர்த்தம். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராயபுரம் மற்றும் திருவிக்கா ஜோனில் 24 ஆகஸ்ட், அதாவது இந்த ஆணை பிறப்பித்து சென்னை உயர்நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டு ஒரு 4 நாள் கழிச்சு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அந்த ஏரியாவில் இருக்க தூய்மை பணியாளர்களுக்கெல்லாம் வருது. அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் 16,950 ரூபா ஒரு மாதத்துக்கு சேலரி இன்க்ளூடிங், அதாவது இது தவிர இஎஸ்ஐ பிஎஃப் பெனிஃபிட்ஸ் இல்லை, இந்த 16,950 ரூபாய்க்குள்ளேயே இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் பெனிஃபிட்ஸும் வரும். ஸோ இந்த பிடித்தம்லாம் போக ஒரு 14,500 அல்லது 14,000 தான் ஒரு தூய்மை பணியாளரின் கைக்கு மாதத்துக்கு வரக்கூடிய வருமானம். ஆனால் இவங்க முன்பு என்ன மாத வருமானம் வாங்கிட்டு இருந்தாங்க அரசின் கீழ் வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 23,000 பர் மந்த்து வாங்கிட்டு இருந்திருக்காங்க. ஓகே, இந்த கான்ட்ராக்டை எடுத்திருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் நிறுவனம். அந்த தனியார் நிறுவனத்தின் பெயர் Chennai Enviro Solutions Private Limited, சுருக்கமாக CESPL அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகஸ்ட் மாதம் 24, அதாவது அந்த சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்து 4 நாட்களுக்கு பிறகு அந்த ஏரியாவில் திருவிக்கா ஜோன் மற்றும் ராயபுரம் ஜோனில் இருக்கக்கூடிய கன்சர்வன்சி இன்ஸ்பெக்டர், அதாவது அந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு தலைமை அதிகாரி மாதிரி அவர் ப்ளஸ் அந்த ஏரியா கவுன்சிலர், இவங்க 2 பேரும் அந்த தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பேப்பர் கொடுத்து இதில் சைன் பண்ணுங்க. இந்த பேப்பரில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டு இருந்த 23,000 ஒரு மாதத்துக்கு வருமானம் வரப்போகுது.
ப்ளஸ் நீங்கள் ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டு இருந்த மாதிரி அரசின் கீழ் தான் வேலை செஞ்சுட்டு, அந்த NULM scheme கீழே தான் வேலை செஞ்சுட்டு இருக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு மாதம், அந்த ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக அந்த தூய்மை பணியாளர்களுக்கு போராட்டம் போராட்டம்னு போராட்டத்திலே போனதுனால அவர்களால் வேலைக்கு பணிக்கு செல்ல முடியல. ஸோ அதுக்காகவும் உங்களை வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு ஒரு காம்பன்சேஷனாக எக்ஸ்ட்ரா ஒரு 23,000 உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலாக இது ஒன் டே ஆஃபர், இன்னைக்கு மட்டும்தான், இன்னைக்கு போனீங்கன்னா தான் இந்த சலுகைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அரசு ஊழியரான கன்சர்வன்சி இன்ஸ்பெக்டரும் அதே போல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஏரியாவோட கவுன்சிலர்களும் சேர்ந்து சொல்லியிருக்காங்க. நான் ஒரு கேள்வி கேட்குறேன், ஒன் டே ஆஃபர் கொடுக்கறதுக்கு நீங்கள் என்ன ஜவுளி கடையை வச்சு நடத்துறீங்க? புரியல எனக்கு. இந்த மக்கள், தூய்மை பணியாளர்கள், ஏழை தலித் மக்கள், அவங்க படிப்பறிவு இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்களுக்கு எப்படி வேணால் நீங்கள் ஏமாத்துவீங்களா? என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க இந்த அதிகாரிகளும் அரசாங்கமும் மனசில் என்னதான் நினச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது சுத்தமாக புரியல. இந்த ஏழப்பட்ட ஜனங்க பாவம், அவங்களும் படிக்க தெரியாத மக்கள், பாமர மக்கள், அவங்களும் இந்த அரசாங்க அதிகாரிகள் சொல்றது தான் அந்த படிக்க தெரியாத பாமர மக்களுக்கு எப்பவுமே ஒரு வேத வாக்கு. ஸோ அந்த அதிகாரிகள் சொல்லிட்டாங்க நமக்கு நம்ம போராட்டத்துக்கு ஒரு நல்ல விளைவு தீர்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு அந்த மக்களும் கையெழுத்து போட்டு சந்தோஷமா அந்த பேப்பரை வாங்கிட்டு போயிருக்காங்க. வாங்கிட்டு போயிட்டு வீட்டுக்கு போய் அவங்க குழந்தைகள் கையில் அதை கொடுத்து, அந்த குழந்தைகள் பள்ளிக்கூடமோ அல்லது கல்லூரியோ படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுத்து அதை படிச்சு பார்க்குறப்ப தான் தெரியுது 23,000 ரூபாய் நமக்கு மாசம் இல்லை, 16,950 ரூபா தான் மாசம் அப்படின்னு அந்த ஆர்டர்ல மென்ஷன் பண்ணியிருக்கிறதாக அந்த குழந்தைகள் தான் சொல்றாங்க. அப்பதான் அந்த தூய்மை பணியாளர்கள் தெரியுது, ஓ நம்ம முதுகுல குத்தப்பட்டிருக்கோம், நம்மளை ஏமாத்திட்டாங்க இந்த அதிகாரிகளும் அரசாங்கமும் சேர்ந்து அப்படின்னு சொல்லி அந்த தூய்மை பணியாளர்களுக்கு அப்போதான் தெரிய வருது. ஒரு 47 வயது தூய்மை பணியாளர் ஒரு 13 வருஷமா அந்த தூய்மை பணியாளர் வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, திடுதிப்புன்னு 24ஆம் தேதி கூப்பிட்டாங்கங்க, கூப்பிட்டு சைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டியா இருக்கும், அரசு அதிகாரி கேட்கறாங்க இல்லையா, படிக்காத பாமர மக்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அரசு அதிகாரிகள் வந்து சொல்றதெல்லாம் வேத வாக்கு. ஸோ படித்த அதிகாரி சொல்றாரு, ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டியா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவரு கையெழுத்து போட்டு போயிட்டாரு. அது வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தாங்கிறது கூட அவருக்கு தெரியாது. கையெழுத்து போட்டதுக்கு அப்புறமா அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து வேலைக்கு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எதுக்கு செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து வேலைக்கு வரணும், ஆல்ரெடி போராட்டம் போயிட்டு இருக்கு, இது என்ன முடிவு ஏதுன்னே தெரியல அப்படின்னு அவரு அப்பதான் சிந்திக்க தொடங்குறாரு. அப்பதான் அவருக்கு மற்ற சக தூய்மை பணியாளர்கள்ட்ட கேட்டப்ப தெரியுது, இல்லை இந்த மாதிரி அது சைன் பண்ணது அப்பாயின்மெண்ட் ஆர்டரு, நம்ம செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து வேலைக்கு போகணும்னு அந்த ஆர்டர்ல போட்டிருக்கு, அதுக்கு தான் நீங்கள் கையெழுத்து போட்டு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவருக்கு அப்பதான் தெரிய வருது. எந்த மாதிரியான இந்த ஆட்சியாளர்களும் அரசாங்கமும் ஏமாத்துறாங்கன்னு பாருங்க. ஒரு படிக்கல ஒரு ஏழை மக்கள் அப்படிங்கிற ஒரு சிறு கரிசனை கூட இல்லாமல் படிச்சிருக்கோம் அப்படிங்கிற காரணத்தை படிச்சிருக்கிறத மட்டுமே ஒரு கேடயமாக வச்சு இப்படி ஒரு தப்பை பண்ணுறதுக்கு எப்படி அவங்களுக்கு மனசு வருதுன்னு தெரில. அதாவது ஒரு வரிகள் எங்கே படிச்சதுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோன்னு போவான் அப்படின்னு சொல்லி ஒரு வரிகள் நான் படிச்சிருக்கேன். அந்த மாதிரி தான் இந்த படித்தவர்கள் இந்த ஒரு விஞ்ஞான ரீதியாக இந்த தவறுகளை செய்யறப்போ அதை இந்த ஏழை பாமர மக்களால் கண்டுபிடிக்க முடியல. அவர்களும் அந்த வலையில வீழ்ந்துடுறாங்க. இதெல்லாம் தாண்டி இன்னும் எரிச்சல் ஊட்டக்கூடியதாக என்ன இருக்கு அப்படின்னு அந்த தூய்மை பணியாளர்கள் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர்ல இன்னும் சில பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. என்ன சில பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தா, 6 மாதம் ப்ரொபேஷன் பீரியடா. ப்ரொபேஷன் பீரியடு நார்மலாக எதுக்கு இருக்கும்? ப்ரொபேஷன் பீரியட் என்பது ஒரு தொழிலுக்கு அல்லது ஒரு வேலைக்கு புதிதாக வரவங்களுக்கு தொழில் சொல்லிக் கொடுக்கறதுக்கு அல்லது வேலை சொல்லிக் கொடுக்கறதுக்கு அந்த காலகட்டத்தில் அவங்களோட எஃபிஷியன்சி திறன் வந்து அதிகமாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு கம்மியான சம்பளத்தில் ஒரு 6 மாதமும் 1 வருஷமும் ப்ரொபேஷனரி பீரியடாக இருக்கும். இவங்க ஆல்ரெடி 13 வருஷம், 15 வருஷம், 20 வருஷமும் தூய்மை பணியாளர்களாக வேலை செஞ்சவங்க. இவங்களுக்கு எதுக்கு ப்ரொபேஷன் பீரியடு? அந்த ப்ரொபேஷன் பீரியடில் எவ்வளவு சம்பளம் அப்படிங்கிறதையும் அந்த கம்பெனி தான் நிர்ணயிக்குமா. அது எவ்வளோ சம்பளம் அப்படிங்கிறதும் அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரில் போடலை. சில பேருக்கு அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரில் எவ்வளவு சம்பளம் அப்படிங்கிற சம்பளமே மென்ஷன் பண்ணல. அந்த 16,950 ரூபா அப்படிங்கிறதையே மென்ஷன் பண்ணல. இன்னும் கூடுதலாக என்ன விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த CESPL இந்த கம்பெனிக்குள்ள எங்கே வேணால், இந்த கம்பெனிக்குள்ள எந்த டிபார்ட்மெண்ட் வேணால் உங்களை எப்போ வேணால் மாற்ற நேரிடும். அதே போல் இந்த கம்பெனி இருக்கிற எந்த லொக்கேஷனில் வேணால் உங்களை மாற்ற நேரிடும் அப்படிங்கிற விதிகள்லாம் வந்து அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் போட்டிருக்காங்களாம். ஸோ இது எல்லாமே, இது எதுவுமே அந்த பாமர மக்களுக்கு தெரியாது. அந்த பாமர மக்கள்கிட்ட என்ன சொல்லி கையெழுத்து வாங்கியிருக்காங்க? நீங்கள் கையெழுத்து போட்டிங்கன்னா 23,000 ரூபாய், அதே போல் NULM scheme கீழே கவர்மெண்ட் கீழே வேலை செய்யலாம், கூடுதலாக 23,000 போன மாதம் நீங்கள் போராட்டம் பண்ணி வருமானம் இழந்ததுக்காக அரசு கொடுக்குது அப்படின்னு சொல்லி ஏமாற்றி இந்த மாதிரியான ஒரு அற்பத்தனமான ஒரு ஒரு கேவலமான செயலை செஞ்சு அது போல் கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு இந்த தூய்மை பணியாளர்களை முதுகில் குத்திருக்காங்க இந்த அரசாங்கமும் அதிகாரிகளும். ஓகே, இந்த அரசாங்கமும் அதிகாரிகளும் எதுக்காக இந்த வேலையை செய்கிறாங்கன்னு பார்த்தா எதுக்காகவும் இல்லைங்க, வெறும் தனியார் கம்பெனிக்காக. அந்த தனியார் கம்பெனிக்காரன் இந்த அரசாங்கத்தையும் அதிகாரிகளையும் எப்படி கவனிச்சான்னு தெரியல. இந்த அரசாங்கமும் அதிகாரிகளும் இவங்களுக்கு அப்படி ஆள் பிடிக்கிற வேலையை பார்க்குறாங்கங்க. ஓகே, இப்போ எப்படியும் வேலை செய்ய போகிறது பிரைவேட் கம்பெனி அப்படிங்கிறது இந்த தூய்மை பணியாளர்களுக்கு தெரியல அப்படின்னாலும் இந்த அரசாங்க அதிகாரிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் அரசு நிர்வாகிகள், அதாவது இந்த கவுன்சிலர்களுக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஓகே, இப்போது நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் அரசு அதிகாரி அல்லது அரசாங்க நிர்வாகி, நீங்கள் எதுக்குங்க ப்ரைவேட் கம்பெனிக்கு ஆள் பிடிச்சி கொடுக்குறீங்க? அப்போது நீங்கள் ப்ரைவேட் கம்பெனிக்காக வேலை செய்கிறீங்க, அரசாங்கத்துக்காக வேலை செய்யலை, அப்படிதானே? நீங்கள் அரசாங்கத்துக்கு வேலை செய்ய விருப்பம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போங்க. அங்கே வேறு ஏதோ ஒரு நல்ல அதிகாரி வந்து மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு ஏதோ ஒரு வழியை பார்ப்பான். நீங்கள் இப்படி பணத்துக்காக, அற்ப பணத்துக்காக ஆசைப்பட்டு இப்படி இத்தனை ஏழை தொழிலாளர்கள், படிக்காத பாமர தலித் மக்கள் வயிற்றுல அடித்து பொழைச்சா அதெல்லாம் உங்களுக்கு விளங்குமா? அதெல்லாம் நிற்குமா? வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் சில தூய்மை பணியாளர்கள் வந்து வேலைக்கு போய் 25ஆம் தேதி ஜாயின் பண்ணிட்டாங்க. ஏன் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்ட பொழுது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வாடகை கட்டணுங்க, வீட்டில் வந்து வீட்டு ஓனர் வந்து நிற்கிறான் வாடகை கொடுக்க சொல்லி, அதே போல் கடன் தொல்லை அதிகமாகிடுச்சு, கடன்காரங்க கரெக்டான வட்டி கட்டலன்னு சொல்லி அவங்களும் வந்து வீட்டு வாசலில் நிற்கிறாங்க, ரொம்ப பெருத்த அவமானமாக இருக்கிறது, இதெல்லாம் என்னால் ஃபேஸ் பண்ண முடியல, இதெல்லாம் நான் சந்திக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு இந்த வருமானம் என்பது குறைந்தபட்ச வருமானம் அட்லீஸ்ட் இந்த 16,950 ரூபாயாவது எனக்கு தேவைப்படுது, அதனால் நான் போய் ஜாயின் பண்ணிட்டேன். மற்றபடி இந்த 16,950 ரூபாயோ அல்லது இந்த தனியார் வேலையோ எனக்கு பிடித்து மனமுகந்து நான் போய் ஒன்றும் ஜாயின் பண்ணல அப்படின்ற மாதிரி தான் ஜாயின் பண்ண தூய்மை பணியாளர்களும் சொல்கிறாங்க. ஓகே, அந்த தூய்மை பணியாளர் ஜாயின் பண்ண தூய்மை பணியாளர்களும் தொடர்ந்தாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அவங்களும் 2 நாள் கழித்து நின்றுட்டாங்க. ஏன்னா அந்த 2 நாள் கழிச்சு தான் அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரியுது. எந்த இன்ஃபர்மேஷனு? அந்த ப்ரொபேஷன் பீரியடு. கூடுதலாக இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நோட்டீஸ் பீரியடாங்க. இவங்க வேலை செய்யலை, அதாவது இவங்களுடைய எஃபிஷியன்சி கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில், அப்படின்னு அந்த தனியார் நிறுவனம் மதிப்பிடுது அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுக்கு டெர்மினேட் பண்ணுவாங்களாமா. இவங்க அப்படியே பாவம் இந்த படிக்காத ஏழை பொதுஜனம், இவங்க படிச்சிருந்தா தான் ஐடி கம்பெனிக்கு அங்கங்கேயும் வேலைக்கு போயிருப்பாங்களே, இவங்க படிக்காத பாமர மக்கள், அதனால தான் அவன் அந்த குப்பை வார தொழிலுக்கே வரான். ஸோ அவங்களுக்கு நீ நோட்டீஸ் பீரியட் வேறு போடுற, நோட்டீஸ் பீரியடா, அப்படி இல்லைன்னா 1 மந்த் நோட்டீஸ் பீரியடு, அப்படி இல்லைன்னா அந்த நோட்டீஸ் பீரியடுக்கான ஃபைன் டியூ அமௌண்ட்டை கட்டிட்டு வேலையிலேருந்து ரிசைன் பண்ணுறது இல்லை, அவங்க டெர்மினேட் பண்ணாலே நோட்டீஸ் பீரியடா பார்த்துக்கோங்க. கூடுதலாக அந்த 25ஆம் தேதி போய் ஜாயின் பண்ண தூய்மை பணியாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அஃபிஷியலாக அவங்க ஒர்க்கு காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, ஆனால் 5:45க்கே போய் அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டரில் ரெஜிஸ்டர் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி டிமாண்ட் பண்ணுறாங்களாமா. 5:46 ஆனால் கூட வந்த தூய்மை பணியாளர்களை நீங்கள் வீட்டுக்கு கிளம்பலாம், இன்னைக்கு உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி துரத்திடுறாங்களாம். இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு தூய்மை பணியாளருக்கு ஒரே ஒரு துடப்பம் தான் கொடுக்கப்படுது. இதே அவங்க கவர்மெண்ட் கீழே வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்போ ஒரு தூய்மை பணியாளருக்கு 2 துடப்பம் கொடுக்கப்பட்டுச்சு. அதுவே அவங்களுக்கு பத்தலை, அதுவே வந்து அவங்க சொந்த காசு போட்டு கூடுதலாக துடப்பங்கள் வாங்கி அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் புகார்கள் எழுப்பப்பட்டுச்சு அந்த போராட்ட சமயத்தில். ஆனால் இப்போ அதையும் குறைச்சி ஒரு தூய்மை பணியாளருக்கு ஒரே ஒரு துடப்பம் தான் கொடுக்குறாங்க.
ரெண்டாவது, அந்த BOV battery operated vehicles நம்ம ஊரெல்லாம் பார்த்துருப்போம். புதுசாக அந்த பேட்டரி வண்டியில் குப்பையை எடுத்துகிட்டு போவாங்க. அந்த பேட்டரி வண்டி ஓட்டுறவங்க யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தூய்மை பணியாளர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் சீனியராக இருப்பாங்க. ஒரு 15 வருஷம் 20 வருஷம் வேலை செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸும் சீனியராக இருப்பாங்க. அவங்க மோஸ்ட்லி இந்த கூட்டுற வேலை அதுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அவங்க அந்த வண்டியை ஆப்ரேட் பண்ணுறது அவங்க வேலையாக இருக்கும். ஜூனியர்ஸ் புதிதாக சேர்ந்தவங்க வந்து இந்த கூட்டி அந்த குப்பையெல்லாம் அதில் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இன்னைக்கு மாநகராட்சியில் இருக்கிற பல பேட்டரி ஆப்ரேட்டட் வெஹிக்கல்ஸ் வேலை செய்யாத காரணத்தினால், இன்னொரு விஷயம், அந்த பேட்டரி ஆப்ரேட்டட் வெஹிக்கல்ஸ்லாம் கவர்மெண்ட் பேரில் இருக்குது, அதை பிரைவேட் கம்பெனினால யூஸ் பண்ண முடியாது. இதெல்லாம் மக்கள் கேள்வி கேட்பாங்கன்னு அவங்க பண்ணல. இன்கேஸ் மக்கள் இந்த போராட்டம் பெரிதாக நடக்கலை, மக்கள் மத்தியில் ஒரு பெயர் பெறலை இந்த போராட்டம் அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க அந்த வண்டியும் தூக்கி பிரைவேட் கிட்ட கொடுத்து நீ வேலை செஞ்சுக்குப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நல்ல வேலையாக அது நடக்கலை. ஸோ அந்த பேட்டரி ஆப்ரேட்டட் வெஹிக்கல்ஸை ஓட்டிகிட்டு இருந்த அந்த சீனியரான தூய்மை பணியாளர்கள், 15-20 வருடமாக தூய்மை பணியை செய்து கொண்டிருக்கும் அந்த தூய்மை பணியாளர்களும் இன்றைக்கு துடப்பம் பிடித்து வீதிகளை பெருக்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதே நிதர்சனம். இது குறித்து அந்த CESPL நிறுவனத்திடம் கேட்டபோது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அது ஏதோ டைப்பிங் மிஸ்டேக்கு அல்லது ஏதோ ஒரு எரரு, அதன் காரணமாக இப்படி வந்திருக்கு, இதை வந்து நாங்கள் சரி பண்ணிடுறோம், திரும்பி அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ்லாம் வாங்கி அதை ரிவைஸ் பண்ணி 761 ரூபா ஒரு நாளைக்கு including ESI and PF benefits plus அந்த குழந்தைகளுக்கான படிப்புக்கான நிதியுதவி, திருமணத்திற்கான நிதியுதவி, அப்புறம் அந்த பாதுகாப்பு ஹெல்த் இன்சூரன்ஸு இதெல்லாம் ஆட் பண்ணி நாங்கள் ஒரு புதுசாக ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வெளியிடுறோம் அப்படின்ற மாதிரி அந்த CESPL நிறுவனம் சொல்லியிருக்காங்க. அதே அந்த கன்சர்வன்சி இன்ஸ்பெக்டர் அண்ட் கவுன்சிலர் கூப்பிட்டு கையெழுத்து போட வச்சாங்க இல்லையா, அவங்க கிட்ட கேட்டப்போ அவங்க என்ன மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க பாருங்க. அந்த தூய்மை பணியாளர்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, நாங்கள் கூப்பிட்டு கையெழுத்து வாங்குறோம் அப்படிங்கிறதுனால கவர்மெண்ட்ல வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. நாங்களாம் ஒன்றும் அப்படி சொல்லலையே, அதுக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், ஒரு அரசு அதிகாரி ஒருத்தர்கிட்ட கையெழுத்து வாங்குறான் அப்படின்னா அது அரசாங்கத்தின் சார்பில் கையெழுத்து வாங்குறான் அப்படின்னு தானே எல்லாருமே நினைப்பாங்க. படிக்காத பாமர மக்கள் மட்டும் இல்லை, படித்த மக்களே அப்படிதான் நினைப்பாங்க. ஏன்னா அதுதான் நிதர்சனம். நீ போய் கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்கிட்டு பிரைவேட்டுக்கு வேலை செய்வேன்னு அந்த மக்கள் எப்படி கண்டாங்க சொல்றான் பாரு பதில். இது குறித்து ஒரு கோர்ட்டில் ஒரு புகார் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கிறதாக LTUC, அதாவது இடதுசாரி அந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள் சொல்லியிருக்காங்க. அது வந்து திங்கட்கிழமை, அதாவது இன்னைக்கு கோர்ட்டில் ஹியரிங் வரதா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு செப்டம்பர் 2ஆம் தேதி சென்னை கலெக்டரேட் மற்றும் மற்ற மாவட்டங்களில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்தில் போராட்டம் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி அந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள் அறிவிச்சிருக்காங்க. இது வரவேற்கத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். என் ஆதங்கத்தை கொட்டின மாதிரி இருக்கலாம் மேபி, ஆனால் இதுதான் உங்களோட ஆதங்கமாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமா.
நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் இந்த அரசாங்கம், அதிகாரி மற்றும் இந்த தூய்மை பணியாளர்களின் நிலை இது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இது போல் மேலும் பல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Maarupatta paarvai யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க.